மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்ச் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே ஐயா எப்படித்தான் சாமி எங்களுக்கு பலாவலன் சொல்கிறதுனே தெரியாமல் முழிச்சுட்ருக்கோம் ஏன்னா இந்த அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்ற தாக்கத்தை முழுமையாக வாங்கி கொண்டிருக்கிற கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் எந்த மாதம் சொல்லக்கூடிய பலாவளங்கள் நன்மை தருமா தராதா சாமி ஒவ்வொரு நாளும் நாங்கள் யுகத்தை சம்பரிக்கும் ஒவ்வொரு மணி நேரமும் எப்படி தான் தாண்டி வரப்போகிறோனே தெரியல அந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கேன் ஐயா எப்படி பலாபலன் உங்களுக்கு நாங்கள் சொரம் அதெல்லாம் எதுவும் இல்லை வருட கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலனை விட மாத கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் நன்மையை தரும் அந்த இடத்துல தான் எல்லாம் சுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள் அமர்ந்திருக்குது சாமி இதுவரை இல்லாதிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த இதுவரைக்கும் தன்னம்பிக்கையே இல்லாமல் இருந்து வந்தாங்க கடகராசிகாரெலாம் இனிமேல் தன்னம்பிக்கை பெறக்கூடிய காலமாக வருது சாமி இது உறுதியாக சொல்ல முடியும் இதுமேல் தன்னம்பிக்கை கண்டிப்பாக பெரிதும் கண்டிப்பாக காணப்படும் நாமும் வெற்றி பெறுவோம் இந்த வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகும் கடன் பிரச்சனை தீரும் பிரச்சனை அது எல்லாருக்கும் பொதுங்க துன்பங்கள் அனைவருக்கும் பொது துன்பங்கள் அனைவருக்கும் போதும் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும் இதே மாதிரி தான் எல்லோரும் கடந்து வந்திருப்பாங்க ரிஷப் ராசி ஆகட்டும் மேஷ ராசி ஆகட்டும் மிதன இருக்கட்டும் சொல்கிறோம் இன்னும் அவங்க கூட பாதி பேர் கடக்காம தான் இருக்காங்க அந்த துன்பங்கள் விலகக்கூடிய காலம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நம்மளுக்கு முதல்ல தன்னம்பிக்கை வரணும் அந்த தன்னம்பிக்கை வரக்கூடிய இடத்துல பகவான்கள் உங்களுக்கு அமர்றாரு ஐயா பயப்பட தேவையில்லை இது வரைக்கும் சனி பகவானை எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்காரு அதே இடம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் என்று சொல்லக்கூடிய பதவியெல்லாம் போய் வேலை வாய்ப்பெல்லாம் இழந்து வாடிக்கொண்டிருக்கும் கடகராசிகார் அனைவருக்கும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்று தான் சொல்லணும் ஏன்னா நம்ம அமர்ந்திருக்கும் வீட்டில் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கார் நம்மளுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் இது வரைக்கும் இல்லாத ஒரு கம்யூனிகேஷன் செவ்வாய் பகவானோடும் உங்களுக்கு யோகாதிபதி தான் அவரும் பதினான்கு தேதி வரைக்கும் இருக்கார் சுவாமி முக்கியமாக அவருக்கு முக்கியமாக தேவைப்படும் ஏன்னா ஏழாம் இடத்துல திருப்பியும் தன்னம்பிக்கை கொடுத்துட்டு வெளியே வந்திருக்கார் ஐயா இதுவரை இல்லை தன்னம்பிக்கை இல்லைனா திடீர்னு கூப்பிடுவாங்க நம்ம வேலை இழப்பில் இருந்துட்டு கூட போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சவங்க கூட சரி வாங்க வந்து செய்யுங்க பார்த்து செஞ்சுங்க பொறுமையாக பார்த்து சேங்க உங்களுக்கு நேரம் கொஞ்சம் சரியில்லை அப்படின்ற மாதிரி அவங்களே அந்த சொல்ல சொல்லுவாங்க அந்த காலம் நெருங்கி கொண்டே வருகிறது இந்த மாதத்தில் நம்மளுக்கு அந்த பலாபலங்கள் ஏன்னா ஒரு எட்டாம் மூன்று தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் அதிபதியும் இரவு தூக்கம் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கும் முடிக்கிற கடகராசிக்கார் அனைவருக்கும் இனிமேல் நிம்மதியாக ஒரு வேலையாவது சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கலாம் கடன் பிரச்சனையாக இருந்தால் கூட நிம்மதியாக தூங்கணும் நாம் இதெல்லாம் மாற்றணும் சில விஷயங்களை நாமளே மாற்றிக்காதிக்கிறோம் அந்த பிரச்சனையிலேருந்து நாம் எப்படி வரும் ஐயா தசாபுத்தி நன்றாக இருந்தால் அஷ்டமத்து சனியின் தாக்கம் கூட ஒன்றும் செய்யாது நீங்கள் இது முதல்ல தெரிஞ்சுக்கணும் ஏன்னா எல்லாருமே அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை அகப்பட்டவன கண்டிப்பாக தசாபுத்தி நன்றாக இருந்தால் இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அந்த அளவுக்கு செயல்பாடு எல்லாருமே டஃப் அடி தான் இங்கே போயிட்டுருக்கான் வாழ்க்கையை வந்து ஒரு வெறி கொண்டு தான் சென்று கொண்டு இருக்கிறாங்க எதனால் ஒரு நாளை பொழுதாவது நல்ல பொழுதாவது நம்மளுக்கு விடியாதா என்று தான் எண்ணத்தோடு தான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அனைவருக்குமே இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதையாக தான் இருக்குது ஐயா அவர் அமர்ந்திருந்தாலும் எட்டிலே சொந்த வீட்டில் அமர்ந்திருந்தாலும் வீடு கட்டாதவர் கூட இனிமேல் வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்த தரக்கூடிய பாக்கியம் வருது ஏன்னா அந்த நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் அவர் இடத்துல இறந்து செல்றார் எட்டாம் இடத்துக்கு அவர் இருந்து இரண்டாம் இடத்து முழுமதியாக பார்க்கிறார் மிகவும் சிறப்பு தான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை சொல்லப்போனா இதுவரைக்கும் சனி பகவான் சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுத்தாலும் அவை எல்லாம் நன்மைக்காக என்று எடுத்துக்கொள்ளுங்கள் அதே நேரத்தில் ச செவ்வாய் பகவான் நம்ம அஞ்சாம் அதிபதியும் அவர் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்து எட்டாம் இடத்துல இருந்து இருந்து இரண்டாம் இடத்துல முழுமையாக பார்க்கிறார் அந்த தொந்தரவுகளுக்கு ஒரு சின்ன ஒரு ரிலீஃபல் சின்ன தொந்தரவு அந்த தொந்தரவு நம்மளுக்கு ரிலீஃபலாக தான் அமையப்போகுது உடல் சின்னதாக உடல் உபாதைகள் எதனா இருந்தால் அவை எல்லாம் தீர்க்கக்கூடிய காலமாக வந்து கொண்டிருக்கிறது அதுக்கு ஒரு சர்ஜரியோ எதனா ரொம்ப நாளாக ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்க பிரச்சனைக்கு கட்டிகளோ ஏதோ ஒன்று உடல் உபாதை கண்ணுக்கு தெரியாத இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீக்குவதற்கு இது ஒரு காலம் உகந்த ஒரு காலம் என்று தான் எடுத்துக்குவேன் ஒரே சொல்ல சொன்னேன் இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்குறாங்கடானா நோய்க்கான தீர்வு இந்த மாதம் வந்து கொண்டிருக்கிறது இது உறுதி ஏன்னா பதினான்கு தேதி தேதிக்கு தேதிக்கப்புறம் ஒரு செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து முழுமையாக அந்த எட்டாம் இடத்திலே சுக்கரன் செவ்வாய் சனி என்று சொல்லக்கூடியன் மூன்று கிரகங்களின் சேர்க்கை பெற்று ரெண்டாம் இடத்தை பார்க்கிறது ஏற்கனவே குரு பகவான் ரெண்டாம் இடத்தையும் பார்த்துட்ருக்காரு அதனால் சற்று சஞ்சலம் இல்லாமல் விடலாமா வானாமா இந்த வே வேலை செய்யலாமா விட்டுட்டு போயிடலாமா வேறு வேலைக்கு போகலாமான்ற ஒரு எண்ணம் கூட ஏற்பட்டிருக்கும் நிறைய பேருக்கு நல்ல உத்தியோகமும் கிடைச்சிருக்கும் ஐயா இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய உத்தியோகம் இந்த அஷ்டமத்து சனியில் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தில் ஆகட்டும் குழந்தை பேர் ஆகட்டும் ரொம்ப நாட்களுக்கு நம்மளுக்கு நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய செல்வங்கள் சேரும் நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும் எதையும் தீட்டாமல் கல் கூட ஒளிப்படாமல் அது திருமேனி ஆகாது இறைவனுடைய திருமேனி ஆவாது நாமளே செதுக்கின்றிருக்கான் இறைவன் அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் ஏன்னா அச சனி பகவானுடைய தன்மையாக சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னா இந்த நிலமை அது மாதிரி இருக்குது இந்த மாதம் அந்த காலம் நம்மளுக்கு திரும்புகிற வரைக்கும் நம்மளுக்கு சின்ன சின்ன உபாதைகள் இருக்க தான் செய்யும் வேலை பலு அதிகரித்து கொண்டே இருக்கும் வேலை இனிமேல் செய்யக்கூடிய தன்னம்பிக்கை வந்துடும் சாமி எதுவாக இருந்தாலும் கொடுத்தாலும் பரவாயில்ல நான் செஞ்சு முடிக்கிறேன் சாமின்னு சொல்லுவீங்க டஃப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல நான் தரேங்க இதுக்கு முன்னே அந்த தன்னம்பிக்கைலாம் இல்லாமல் இருந்தும் இல்லை இனிமேல் அந்த தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலமாக வருது ஏன்னா ரெண்டாம் அதிபதி அந்த சூரியன் என்று சொல்லக்கூடியவர் அந்த சனி பகவான் வீட்டில் விட்டு நம்ம வெளியேறது பதிமூணாம் தேதியாக ரிலீஃப் ஆகி வெளியேறாரு சுவாமி அதுவே பெரிய மகத்துவம் அந்த வேலையில் இருந்து வந்த தடைகள் கூட இனிமேல் விலகி நீங்கள் ஃப்ரீயாக வேலை செய்யப்படுறீங்க ஃப்ரீயாக வேலை செய்யக்கூடிய காலம் வந்து சாமி சரிவா நம்மளுக்கான வேலை தான் இதை நாம் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டால் தொந்தரவு இல்லாத நாம் நிம்மதியாக வாழலாம் அந்த வேலை எடுத்து செய்யக்கூடிய தன்னம்பிக்கை வந்து கொண்டே இருக்கிறது பிரச்சனை வந்து வெளியே வரப்போகிற சார் முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் கொஞ்சம் நாள் இருக்குது நாம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லலை பகவான் பத்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அவை நன்மை தரக்கூடியதுக்காக தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை கூட அவர் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறார் முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும் சில விஷயங்கள் நம்மளை மீறி நடக்குதுன்னா நம்ம கிரகங்கள் நம்மளையும் போற்றுக் இருக்குது இறைவன் வேறல்ல நவ கிரகங்கள் வேற இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு வீடாலும் சொல்லியிருக்கேன் நான் நவ கிரகங்களை வணங்கினாலும் ஒன்று தான் இறைவனை வணங்கினாலும் ஒன்று தான் இறைவன் இல்லை ஏன்னா பூச நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்து தான் இறைவன் சிவபெருமான் நவ கிரகங்களை படைத்ததாக வரலாறு நம்ம தான் சொல்லலை சுவாமி வரலாறு தான் சொல்கிறேன் நான் அதனால் இறைவனை துதிக்கின்ற நாட்களை பூச நட்சத்திரம் வேறு எதுலேயும் வரல கடகராசியில் தான் வருது அதை வந்து தெரிஞ்சுங்கோ கடகராசியில் தான் போச நட்சத்திரமே வருது அந்த தன்னம்பிக்கை பெறக்கூடிய காலமாக இறைவன் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே தரப்படுறார் ஒரு பதினஞ்சு நாட்கள் மட்டும்தான் ஐயா தொந்தரவு சின்ன சின்ன உபாதைகள் சின்ன சின்ன தொந்தரவுகள் சுய வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய நபர்கள் ஆகட்டும் கல்வி பயின்று கொடுக்கின்ற மாணவர்கள் ஆகட்டும் ஐயா நான் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிவிடுனா நான் தேர்வில் எழுதி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிவிடும் எல்லாத்துக்கும் வெற்றி கிடைக்க போக சாமி என்னென்னா கொஞ்சம் கடுமையாக இருக்கும் போட்டி போட்டு தான் நீ வெற்றி பெறணும் கடைசி நேரத்தில் வெற்றி பறிப்பீங்க கண்டிப்பாக பறிப்பீங்க கடகராசி பொறுத்தவரை கடைசி நேரத்தில் வெற்றியை தட்டி பறிக்கும் தன்மை விளைவணும் நம்மளா சொல்லுவோம் வெற்றி கனி உங்களது தான் என்னென்னா அது போட்டி ரொம்ப அது கடுமையான தாக்கத்தை கொடுக்கும் எல்லாம் ஆனால் எங்கே ஒரு பொருள் கிடைக்குதுன்னா அதுக்கு சுலபமாக கிடைச்சிட்டா அதுக்கு மதிப்பு கிடையாது அது போட்டி போட்டு வெற்றி பெற்று அந்த அவார்டு வாங்குகிறோம் பாரு அதில் தாங்க இருக்குது சிறப்பு நூறு மார்க்கை எடுத்தும் பேப்பரில் வருது பாருங்கள் அதாங்க மதிப்பு அதுக்காக கடின உழைப்பு கொடுக்குறோம் இல்லை எவ்வளோ கடின உழைப்பு கொடுக்குறோமோ அதுக்காக பலாபலம் கொடுக்குறான்லவா இறைவன் தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகிறது ஏன்னா பதிமூன்று தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் நம்ம ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம் பெயர்கிறார் அதுவே பெரிய மகத்துவம் இதுவரை இல்லாத தன்னம்பிக்கை வளரப்போவது நம்ம வாழ்வில் இது வரைக்கும் இல்லாத கம்யூனிகேஷன் நம்ம பெற்றோர்களோடு நம்மளை ஆதரிப்பாங்க தந்தையார் ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய காலமாக வருகின்றது தந்தையார் ஸ்தானம் வலுப்பெற போதுங்க ரொம்ப கடுமையாக அவர் கடுமையான தாக்கத்தில் வாழ்ந்தவர்களோட இனிமேல் அவருடைய பெயர் வெளியும் தன் இன்ற மகனை சான்றோர் எனக் கேட்ட தாய் என்று தான் கொடுத்துருக்காங்க அந்த நான் என் மகன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை என் பிள்ளைங்க நல்லா மார்க் எடுத்திருக்காருங்க அப்படின்னு மார்த்தட்டி சொல்கின்றோம் இல்லவா அந்த தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது நாம் பெற்றவங்களுக்கு ஒரு பெயர் நற்பெயர் நம்ம மாணவன மாணவராக இருக்க பெற்றால் நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்து அவங்க பெயரை முன்னு கொண்டு வரணும் எங்கள் பையனும் படித்தாங்க நான் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் வீண் போகலை அப்படின்ற ஒரு இல்லை சொல் அவையெல்லாம் மாறக்கூடிய காலம் வந்துட்டுருக்கு ஐயா வேலையில் இருந்து வந்த கடுமையான தாக்கம் எல்லாம் மெதுவாக குறைஞ்சிரும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது ஐயா தேவை தேவையில்லை கடகராசிக்கார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டித்து பின்தங்கிப்போம் ஆனால் கண்டிப்பாக டஃப்பும் இருக்கும் வெற்றியும் கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துங்க தயவுசெய்ய சொல்கிறேன் உங்களுக்கு போட்டி கண்டிப்பாக உண்டு உங்களை தான் கூப்பிடுவாங்க வேற யாரையும் கூப்பிட மாட்டாங்க வெற்றியை பெறவர்கள் போட்டிக்கு யார் அழைப்பாங்கன்னா கடகராசிக்கார்தான் மொத்தம் பேர் முதல்ல கூப்பிடுவாங்களே ஏன்னா அந்த போராடும் குணம் வேண்டுமல்லவா ஒரு மனுஷனுக்கு அந்த போராடும் குணம் உங்களுக்கு உண்டு அதனால பிரச்சனை கிடையாது நொந்து நூடுல்ஸ் மட்டும் ஆகாதீங்க பயப்படாதீங்க அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரதான் போகிறீங்க கடகராசிகார் அனைவருக்கும் இது ஒரு பெரிய மகத்துவம் என்று தான் சொல்லணும் இந்த முறை அஷ்டமத்து சனி முடியும் தருவாயில் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தையும் முன்னேற்ற பாதையும் அழைத்து செல்வார் இது உறுதி தன்னலர்வு இல்லாத சேவை செய்யக்கூடிய நபர் யாரான தான் அந்த தன்னளவே க தன்மானமாக இருக்கட்டும் யாருனா இருக்கட்டும் யாருனா பத்து ரூபா கேட்டாங்கன்னா கொடுத்துட்டு நம்மளும் தூரம் வந்துருக்கோம் சரி இருக்கட்டும் விடுங்க பரவாயில்ல நாளை பொழுது நம்மளுக்கும் இதே மாதிரி பிரச்சனை வந்தால் கொடுக்க மாட்டாங்களான்னு ஒரு தன்னம்பிக்கை அந்த கொள்கையிலிருந்து மாறாத ஒரு குணம் அந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உண்டு இந்த காலம் சரியில்லை என்றாலும் நன்மை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் மாத கிரகங்கள் அமர்ந்திருக்குது பிரச்சனை பட தேவையில்லை செல்வங்கள் சேரக்கூடிய காலமாக வருது சாமி இதுவரைக்கும் கேட்காமல் இருந்து வந்த கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய காலமாக வருது ரொம்ப நாளாக நம்மளை தொந்தரவு பண்ணிகிட்ருக்காங்க இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியே வைக்க முடிய யார்னா ஒரு மூலயமாக அது பெரிய தொகையை வாங்கி அதை எல்லாத்தையும் அடைச்சிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ தான் போகிறோம் அந்த ஒரு கடனை இன்றைக்கி வரைக்கும் பில் பண்ணிவிட்டு நாம் நிம்மதியாக இருக்க தான் போகிறோம் எல்லாருக்கும் பதில் சொல்லக்கூடிய காலம்லாம் தவிக்க தான் போகிறோம் பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வர தான் போகிறோம் ஐயா இது உறுதி ஐயா மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபட வழிபட சூரிய நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்